Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு நவம்பர் மாசம் முப்பதாம் தேதி சனிக்கிழமை கார்த்திகை மாசத்தோட அமாவாசை. வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டுமே வரக்கூடிய சக்தி வாய்ந்த நாள் தான் நாளைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல நாளைக்கு நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இத உங்க கையில ஒரே ஒரு முறை மட்டும் நீங்க எழுதிக்கிட்டாலே போதும், உங்க கையில எக்கச்சக்கமா பணம் சேர ஆரம்பிக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை முழுமையா அடையும். நமக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல தீர்வை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைக்கு நமக்கு சனிக்கிழமை, சனிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய அமாவாசை கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். கார்த்திகை மாசம்னாலே நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய இருளுங்கிற கஷ்டத்தை நீக்கி நம்ம வாழ்க்கையில சந்தோஷத்தையும் நிம்மதியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய, அதாவது வெளிச்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான மாசம்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய அமாவாசை ரொம்ப ரொம்ப விசேஷமானது. பொதுவா ஒவ்வொரு மாசத்துல வரக்கூடிய அமாவாசையும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாட்களா தான் இருக்கு. இந்த அமாவாசை மாதிரியான நாட்கள்ல பிரபஞ்ச சக்தி அதிக அளவுல இருக்கும். இப்படிப்பட்ட பிரபஞ்ச சக்தியை பயன்படுத்தி நாம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் நிச்சயமா நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன் கண்டிப்பா கிடைக்கும். அதுலயும் கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய அமாவாசை இன்னமுமே விசேஷமானதுன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த கார்த்திகை மாசத்தோட அமாவாசை நாள்ல தான் மகாலட்சுமி தாயார் அவதரிச்சதா சொல்லுவாங்க. அதுலயும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல பாத்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாசத்தோட அமாவாசை சனிக்கிழமை நாளோட, அதுவும் அனுஷ நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாள்ல வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். அந்த வகையில இந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல மூணு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். தாங்க முடியாத கஷ்டத்துல இருக்கிறவங்க, உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லைன்னு சொல்லி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க, நாளைக்கு கல்லுப்புல யாருக்குமே தெரியாம ரகசியமா இதை மட்டும் நீங்க செஞ்சு வச்சாலே போதும், அந்த தெய்வமே உங்களுக்கு நிச்சயமா துணை இருக்கும். உங்க கஷ்டம் தீர்றதுக்கான வழியும் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். இது கார்த்திகை அமாவாசைக்கான முதல் பரிகாரமா நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அடுத்ததா ரெண்டாவது பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரே ஒரு எலுமிச்சம் பழத்தை இப்படி நீங்க தூக்கி போட்டாலே போதும், உங்களை பாடா படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே அலறி அடிச்சு உங்களை விட்டு தலை தெறிக்க ஓடும்னே சொல்லலாம்னு அந்த வீடியோல ஒரு பரிகாரம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா மூணாவது பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பணவசியத்துக்கான பரிகாரம் ரொம்ப ரொம்ப ரகசியமான முறையில நாளைய நாள்ல நிலைவாசல்ல யாருக்குமே தெரியாம இதை மட்டும் நீங்க செஞ்சாலே போதும், பணம் பதறி அடிச்சு உங்க வீடு தேடி வரும்னு சொல்லி ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை மூணாவது வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த மூணு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, மகாலட்சுமி தாயார் அவதரிச்ச இந்த நாள்ல மகாலட்சுமி தாயாரோட பரிபூரணமான அருள் நமக்கு கிடைச்சு நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய வறுமை நிலை மாறி தன தானியங்கள் சேர்றதுக்கும் பதினாறு வகையான செல்வங்களும் நம்ம வீடு தேடி வர்றதுக்கும் கடன் பிரச்சனை தீர்றதுக்கும் பணவரவு அதிகரிக்கிறதுக்கும் நாம செய்ய வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த அதே சமயம் எளிமையான செலவே இல்லாத பரிகாரத்தை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். இப்போ ஒரு சிலருக்கு இந்த சந்தேகம் வரும், இப்படி இத்தனை பரிகாரங்களை சொல்லியிருக்கீங்களே, எந்த பரிகாரத்தை நான் செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. உங்களுக்கு எந்த பரிகாரத்தை செய்யறதுல விருப்பம் இருக்கோ, எந்த பொருள் உங்ககிட்ட இருக்கோ அதை வச்சு ஏதாவது ஒரு பரிகாரத்தை மட்டும் நீங்க செஞ்சாலே போதும், நிச்சயமா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். ரெண்டு மூணு பரிகாரத்தை சேர்த்து செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா இது உங்க சூழ்நிலைய பொறுத்து. உங்ககிட்ட அந்த பொருள் இருந்ததுன்னா, உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா தாராளமா செய்யலாம். இதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. சரி, இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நாளைய நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். இன்னும் சொல்ல போனா நீங்க டிராவல் பண்ணக்கூடிய சமயத்துல கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. அதே மாதிரி நீங்க குறிப்பிட்ட ஒரு நபருக்காக செய்யாம பொதுவா உங்க வீட்டுல நல்ல ஒரு பணவரவு ஏற்படணும், கடன் பிரச்சனை தீரணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நீங்க இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு ஆரம்பிங்க. இந்த பரிகாரத்தை நாளைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு நைட்டு உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செஞ்சாலே போதுமானது. அடுத்ததா இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, கையில எழுத வேண்டிய பரிகாரத்தை பத்தி தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதனால கையில எழுதுறதுக்கு நமக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ணு இருந்தாலே போதுமானது. ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த சிகப்பு நிறம் மகாலட்சுமி தாயாருக்கு உகந்தது. ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா உங்ககிட்ட இல்லைன்னா மட்டும் கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க.
இந்த பேனாவை தவிர வேற எந்த ஒரு பொருளும் நமக்கு தேவை கிடையாது. முக்கியமா இந்த பரிகாரத்துக்கு தேவையான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்பிக்கை. இந்த பரிகாரத்தை நான் நம்பிக்கையோட இன்னைக்கு செய்யறேன், நிச்சயமா எனக்கு நல்ல பலன் கிடைக்குங்கிற மன உறுதி உங்களுக்கு வேணும். இப்படிப்பட்ட மன உறுதியும் நம்பிக்கையும் இருந்தா எந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சாலும் நிச்சயமா அதுல உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். சரி, இப்ப நான் சொன்ன மாதிரி உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா அமைதியான மனநிலையில நீங்க படுத்து தூங்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துகிட்டு கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூச்சை உள்ள இழுக்கும் போது நல்ல நேர்மறை ஆற்றல், அதாவது இறை சக்தி உங்களுக்குள்ள போறதாவும், மூச்சை வெளியில விடும்போது உங்க உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத கெட்ட சக்திகளும் எதிர்மறை எண்ணங்களும் உங்க மூக்கு வழியா வெளியில வர்ற மாதிரியும் நீங்க கற்பனை பண்ணிக்கிட்டே மூச்சை உள்ள இழுத்து வெளியில விடலாம். இது இன்னமுமே உங்களுக்கு பெட்டரான ரிசல்ட்டை கொடுக்கும். இப்படி மூச்சை உள்ள இழுத்து வெளியில விட்டதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரி மகாலட்சுமி தாயாரோட சிம்பலை உங்க இடது கையில மணிக்கட்டு பகுதியில வரைஞ்சுக்கோங்க. இந்த சிம்பல் பத்தி ஏற்கனவே நான் உங்களுக்கு நிறைய பதிவுகள்ல சொல்லியிருக்கேன். மகாலட்சுமி தாயாரோட எனர்ஜியை நமக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல்லான சிம்பல். இப்போ இந்த சிம்பலை லெஃப்ட் ஹேண்ட்ல இடது கையில மணிக்கட்டு பகுதியில வாட்ச் கட்டக்கூடிய இடத்துல நீங்க வரைஞ்சதுக்கு அப்புறமா அந்த சிம்பலுக்கு கீழே இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரி டூ நைன் ஒன் எயிட்ங்கிற ஏஞ்சல் நம்பரை எழுதிக்கோங்க. இந்த ஏஞ்சல் நம்பரும் நமக்கு மகாலட்சுமி தாயாரோட எனர்ஜியை அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். இப்படி மகாலட்சுமி தாயார் அவதரிச்ச இந்த நாள்ல மகாலட்சுமி தாயாரோட எனர்ஜியை அட்ராக்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய இந்த சிம்பலையும் இந்த ஏஞ்சல் நம்பரையும் நாம பயன்படுத்தும் போது நிச்சயமா அந்த மகாலட்சுமி தாயாரோட பரிபூரணமான அருள் நமக்கு முழுமையா கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் வறுமையும் தீரும். நல்ல ஒரு பண வரவும் நமக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். இப்படி இந்த சிம்பலையும் அந்த நம்பரையும் எழுதினதுக்கு அப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் மனசு உருகி பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இப்படி வரைஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எப்பயும் போல தூங்குங்க. காலையில எந்திரிச்சு உங்க கைகளை வாஷ் பண்ணும் போது இந்த சிம்பல் வரைஞ்சு வச்சிருக்கீங்க இல்லையா, அதையும் சேர்த்து நீங்க வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.